அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மணக்கும் குர்ஆனை மனனம் செய்வோம். இன்ன ஜிப்ரீல கான யுஆரிலுஹு பில் குர்ஆனி குல்ல சனத்தின் மர்ரத்தா வ இன்னஹு கது ஆரலனி பிஹில் ஆம மர்ரத்தைனி வலா அரல் அஜல இல்லா கதிக்தரப. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, எனக்கு வானவர் அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு முறை குர்ஆனை ஓதி காட்டி நினைவூட்டுவார்கள் என்று சொல்லி காட்டினாங்க. ஆனால் அவர் இந்த ஆண்டு எனக்கு 2 முறை தான் ஓதி காட்டினாங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இதிலிருந்து என் இறப்பு நெருங்கிவிட்டதாகவே நான் கருதுகிறேன் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க.
مثل الذي يقرأ القرآن وهو حافل له مع السفرة الكرام البررة ومثل الذي يقرأ وهو يتعاهده وهو عليه شديد فله أجران.
மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுறாங்க, குர்ஆனை மனனமிட்டு சிரமமின்றி ஓதி வருபவர் கண்ணியம் நிறைந்த தூதர்களான அதாவது வானவர்களை போன்றவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுறாங்க. குர்ஆனை மனனம் செய்திராவிட்டாலும் அதனை சிரமத்துடன் தொடர்ந்து ஓதி வருகின்றவருக்கு 2 மடங்கு நன்மைகள் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அதாவது நமக்கு குர்ஆன் ஓதத்துக்கு சரளமாக ஓத தெரியாவிட்டாலும் சிரமப்பட்டாவது அதை தினமும் ஓதி வருபவர்களுக்கு 2 மடங்கு நன்மைகள் உண்டு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுறாங்க. இதையும் அறிவிப்பர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அருள்மறையான திருமறை குர்ஆனை தினமும் மனனம் செய்தவர்கள் மலக்குகளை போன்றவர்கள் என்றால் அதன் மகிமையும் மாண்பையும் சொல்ல வேண்டியதில்லை. தொழுவிப்பதில் குர்ஆனை மனனம் செய்தவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் மரியாதை அளிக்கின்றார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, இன்ன தொழுகை இன்ன வேளையில் தொழுங்கள் என்று. அதாவது 5 நேர தொழுகை அந்தந்த நேரங்களில் கரெக்டாக தொழுதுவார்கள் என்று சொல்லி காட்டுறாங்க. தொழுகை வேளை வந்துவிட்டால் உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும். உங்களில் எவர் குர்ஆனை அதிகம் அறிந்து வைத்துள்ளாரோ அவர் உங்களுக்கு தலைமை தாங்கி தொழட்டும் என்று சொல்லி காட்டுறாங்க.
يا أبا موسى لقد أوتيت مزمارا من مزامير آل داود.
அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாராட்டுறாங்க. எப்படி பாராட்டுறாங்கன்னா, நான் இனிய குரலில் குர்ஆன் ஓதுவதை பாராட்டி அபு மூசா அவங்கள்ட்ட சொல்கிறாங்க, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த சங்கீதம் போன்ற இனிய குரல் உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுறாங்க. அதாவது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இனிய குரல் போன்று உங்களது குரலும் உள்ளது என்று அவங்க வந்து இமாம் அபு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து பாராட்டுறாங்க. இதிலிருந்து என்ன தெரியுது என்றால், நாம் குர்ஆனை தினமும் ஓத வேண்டும். ஓதுவது மட்டுமல்லாமல் ராகமாகவும் பொருள் உணர்ந்து தஜ்வீது முறைப்படி அழகாக ஓத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த குர்ஆனை தினம் தினம் ஓதி வர வேண்டும். நம்மளுக்கு ஓத தெரியாவிட்டாலும் சிரமத்துடன் ஓதி வாருங்கள். சிரமத்துடன் ஓதி வருபவர்களுக்கு அல்லாஹ் நன்மையை இருமடங்கு நன்மையை அளிக்கிறான். ஒவ்வொரு எழுத்துக்கும் 10 10 நன்மைகள் என்று அல்லாஹ் ஒவ்வொரு எழுத்துக்கும் நன்மைகளை வைத்துள்ளான். இன்ஷா அல்லாஹ் தினமும் மணக்கும் குர்ஆனை மனனம் செய்து பிறருக்கும் நாம் குர்ஆனை ஓத கற்றுக் கொடுத்து வாருங்கள். குர்ஆனை நாமும் கற்றும் பிறருக்கும் கற்றுக் கொடுக்கும் போது அதில் நன்மைகளை அல்லாஹ் வழங்கியுள்ளான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.